வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்கா செல்லும் அநுரவின் குழு அரசாங்கம் ஜனநாயக விரோதமாக செயல்படுகின்றது. புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே வெடித்து சிதறிய பிரித்தானிய விமானம். சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது. இஸ்ரேலிய தாக்குதலில் காயமடைந்த ஈரானிய ஜனாதிபதி. நாட்டு மக்களுக்கு அதிக வரி, அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும் சலுகை. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறிய தமிழக கடற்றொழிலாளர்கள் எழுவர் கைது. வாகன இறக்குமதியால் ஏற்பட்டுள்ள சிக்கல், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு பாதிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அமெரிக்காவினால் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள முப்பது சதவீத வரியை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உயர்மட்ட குழு ஒன்று அமெரிக்காவுக்கு புறப்பட உள்ளது. மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க, வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா, ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹலங்கமுவ மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதுவர் மஹிந்த சமரசிங்க ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெறவுள்ளனர். இந்த முயற்சி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு அனுப்பிய வரி கடிதத்துக்கு பின்னர் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்றது. திருத்தப்பட்ட வரி வீதம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்றது. திருத்தப்பட்ட வரி வீதம் எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனநாயக விரோதமாக செயற்படுகின்றது என்று முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ குற்றம் சுமத்தியுள்ளார். குருநாகல் பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மக்கள் பலமே ஒட்டுமொத்த உலகின் மிகப்பெரிய பலம் என்பதை அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துவதாக தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகளை நிரப்பி எந்த நாளும் ஆட்சியில் நீடிக்க முடியும் என்று அரசாங்கம் நினைத்தால் அது நகைப்பிற்குரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்வது புதிய விடயமல்ல என்று அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் இந்த விடயத்தை அனுபவித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகளை நிரப்புவதனால் பிரச்சினைகளை மூடி மறைக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். சேவை செய்ய முடியாத காரணத்தினால் இந்த விடயங்களை அரசாங்கம் செய்கின்றது என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர் என்று அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் நாட்டுக்கு பாரிய சேவையை ஆற்றிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தோல்வியை தழுவினார் எனவும் அவர் பதவியில் நீடித்திருந்தால் இந்த நிலைமை நாட்டுக்கு ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் தோல்வி இந்த நாட்டுக்கு சாபமாக மாறியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயற்படுவதாகவும் தேவையான வகையில் சட்டத்தை வளைப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மக்கள் தொடர்ந்தும் இந்த அரசாங்கத்தின் பொய்களை கேட்க மாட்டார்கள் என்று ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். திடீரென ஏற்பட்ட விமான விபத்தை தொடர்ந்து சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட இருந்த அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே வெடித்து சிதறியுள்ளது. பீச் பி இருநூறு என்ற நானூறு அடி நீளமுள்ள சிறிய ரக விமானம் லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து நெதர்லாந்து நோக்கி சென்றுள்ளது. இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ஓடுபாதையிலிருந்து நூற்று எழுபத்து ஐந்து அடி உயரத்தில் வெடித்து விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. பன்னிரண்டு பயணிகள் வரை பயணிக்கக்கூடிய குறித்த விமானத்தில் எத்தனை பேர் இருந்தனர் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. எசெக்ஸ் போலீசார், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் தீயணைப்பு இயந்திரங்கள் அனைத்தும் சம்பவ இடத்தில் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சட்டவிரோத சிகரெட்டுகளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு சந்தேக நபர்களை நிந்தாவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் நிந்தாவூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமாக சிகரெட்டுகள் விற்பனை செய்யப்படுவதாக நிந்தாவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏ டபிள்யூ எஸ் நிசாந்த வெதகேக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது ஏழு லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான நாலாயிரத்து அறுநூற்று ஒரு சட்டவிரோதமாக சிகரெட்டுகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைதாகினர். நிந்தாவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் போலீஸ் சார்ஜன் முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு பண்டார போலீஸ் ஹொஸ்தாபால் இருபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு இஸ்ரோ போலீஸ் குழு மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் இரண்டு சந்தேக நபர்களுடன் பெருந்தகையான இந்த சட்டவிரோத சிகரெட்டுகளும் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிந்தாவூர் போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கைதான இரண்டு சந்தேக நபர்களையும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். ஜூன் மாதம் நடந்த இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசெஸ்கியன் காயமடைந்ததாக ஈரானிய செய்தி நிறுவனம் ஒன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. தெஹ்ரானில் உள்ள ரகசிய நிலத்தடி இடமொன்றில் உயர் அதிகாரிகளை சந்தித்தபோது அவர் மீது ஆறு குண்டுகள் தாக்கியதாக அறிக்கை கூறுகின்றது. இதனையடுத்து அவசரகால வெளியேற்றத்தின் வழியாக தப்பிச் செல்லும் போது பெசெஸ்கியான் காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் ஈரானின் உயர்மட்ட தலைவர்களின் ரகசிய சந்திப்பு இடத்தை இலக்காக கொண்டு நடத்தப்பட்டதாக இப்போது கூறப்படுகின்றது. இஸ்ரேல் இதனை மறுத்தாலும் ஈரானிய ஜனாதிபதியை கொல்ல முயன்றதாக இஸ்ரேல் மீது iran குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை மக்களுக்கு விதிக்கப்படும் வருமான வரியுடன் ஒப்பிடும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மிக குறைந்த வரி விதிக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான சமீபத்தில் வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாதாந்திர சம்பள அறிக்கைக்கமைய ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருந்தார். அதில் கூறப்பட்டுள்ளமைக்கமைய அனைத்து கொடுப்பனவுகளையும் சேர்த்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் சராசரி சம்பளம் மாதத்திற்கு மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று பதிமூன்று ரூபாயாகும். இதில் மூவாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய் மட்டுமே வருமான வரியாக வசூலிக்கப்படுகின்றது. எனினும் சராசரியாக மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் பெறும் மற்றொரு ஊழியருக்கு விதிக்கப்படும் மாத வருமான வரி இருபதாயிரம் ரூபாயாகும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இவ்வாறான பெரிய வரிச்சலுகை ஏன் வழங்கப்பட்டது என்பதை தெளிவாக தெரியவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக கடற்றொழிலாளர்கள் ஏழு பேர் யாழ் கடற்பரப்பில் ஒரு படகுடன் நேற்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலேயே மேற்படி கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகம் ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து இன்று அதிகாலை விசைப்படகில் பயணித்த கடற்றொழிலாளர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்கள் அனைவரும் காங்கேசன்துறை கடற்படை தளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் விசாரணைகள் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் நீரியல் வளத்துறையினரூடாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி நான்கு படகுகளுடன் நூற்று எண்பத்தி ஒரு தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இன்னும் துறைமுகங்களில் சிக்கியிருப்பதாக தெரியவந்துள்ளது. அவற்றை விடுவிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் அதற்குரிய பதிலும் கிடைக்கவில்லை என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல் நடத்துமாறு கோரிய போதிலும் இன்னும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த வாகனங்களை விடுவிக்காமல் கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் வைத்திருப்பதால் தாமத கட்டணங்களை இறக்குமதியாளர்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஹம்பாந்தோட்டை துறைமுகம் வேறொரு நாட்டிற்கு சொந்தமானது என்பதால் செலுத்தப்படும் தாமத கட்டணங்கள் அந்த நாடுகளுக்கு டொலர்களில் மாற்றப்படுகின்றன. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பெரும்பாலான வாகன நிறுத்துமிடங்களும் தனியார் துறையைச் சேர்ந்தவை என்பதால் அந்த தாமத கட்டணங்களும் அவர்களுக்கு செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.